புதுச்சேரி மார்ச் 8 அன்று பெத்து செமினார் மேல்நிலைப் பள்ளியின் ஆரம்ப பள்ளி பிரிவில் மகளிர் தின விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி மற்றும் அவரது துணைவியார் திருமதி ஜெசிந்தா அனிபால் கென்னடி ஆகியோரை பள்ளியின் முதல்வர் அருட்பணி ஏ தேவதாஸ் அவர்கள் அறிமுகப்படுத்தி பொன்னாடை போர்த்தி வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் துணை முதல்வர் அருட்பணி பி சின்னப்பன் அவர்கள் மலர்கொத்து வழங்கியும் சிறப்பித்தனர். மகளிர் தின விழாவினை மேலும் சிறப்பிக்க கௌரவ விருந்தினர்களாக குளுனி சபையின் சீனியர் அருட்சகோதரி Lorraine Pinto, Provincial of South East India, அருட்சகோதரி Emiliana, Correspondent of Saint Joseph of Cluny CBSE, அருட்சகோதரி Jais John, Principal of Saint Joseph of Cluny CBSE மற்றும் அருட்சகோதரி செலின் ஆகியோர் கலந்து கொண்டனர். பெண்களை சிறப்பிக்கும் வண்ணமாக பள்ளி மாணவர்களின் தாய்மார்களை அழைத்து கோலப்போட்டி மற்றும் இருமொழி 5 நிமிட சொற்பொழிவு போட்டிகளை பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தனர். நடுவர்கள் 5 தேர்வாளர்களை தேர்வு செய்து முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்ற தாய்மார்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் நினைவு கேடயங்கள் வழங்கி பெருமைப்படுத்தினர். மேலும் நிகழ்ச்சியில் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்திருந்தனர். தாய்மார்கள் மற்றும் ஆசிரியை பெரும் மக்களுக்கு இலவச பொது மருத்துவம் மற்றும் புற்றுநோய் விழிப்புணர்வு பற்றிய ஆலோசனைகளை Doctor S Diana Sharmilanathan, Chief Medical Officer, IGMCRI அவர்களால் அறிவுறுத்தப்பட்டது.
இதே தினமலர்.
This is 11. That's 11. This is 11. 11.
Munusamy தான் சப்ஜெக்ட். ஏற்கனவே வந்துக்கிறார், நம்ம ஃபங்க்ஷன் வந்துக்கிறார்.
எங்கே இருக்குது சார் நீங்கள்?
GeM TV sir.
சக்தி சேனல். சக்தி விட்டு இவர் என்கிட்ட நம்பர் என்கிட்ட இருக்குது. எம்எல்ஏ ஏற்கனவே பேசுனீங்க என்கிட்ட. நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன்.
நீங்கள் தான் லாஸ்ட் டைம். யார் இது? ஜெய் பேசுகிறாங்க இங்கே.
ஜெய் நம்ம எம்எல் ஜெய்.